நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து சைனா டவுன், அதை சுற்றி அப்படியே கேஎல் இது சென்ட்ரல் ஸ்டேஷனு இந்த மாதிரிலாம், அதான் அதான் பசார் Chennai central market central market இந்த மாதிரி ஏரியாக்களுக்கு தான் நம்ம போக போகிறோம். அங்கே போனோம்னா சின்ன சின்ன மலேசியன் ஃபுட்டுலாம் இருக்குது. இப்போ அந்த ஃபுட்டை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வாங்கி சாப்பிட போக போகிறோம், ட்ரை பண்ண போகிறோம். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து என்ன புது பசார், இது வந்து பழைய பில்டிங் அப்படியே வச்சுருப்பாங்க. ரொம்ப சர்ஜிக்கலான ஒரு ஏரியா இது. க்ரௌடாகவே இருக்குது எப்போ பார்த்தாலும். முன்னால் ஒரு அண்ணன் போலீஸ்கார அண்ணன் போகிறாரு, அவர் அடித்து விரட்டிட்டு போகிறாரு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நேராக வந்து நம்ம போயிடுவோம். ஆமாம், ஆ சப்வே, இந்த சப்வேல இறங்கி போனோம்னா நேராக மஸ்ஜித் இந்தியா, கேஎல் சென்ட்ரலு இந்த ஏரியாக்களுக்கெல்லாம் போயிடலாம். வந்துருச்சா?
எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்த்தீல்ல? அங்கிள் வண்டி ஓட்டுறதே சரியில்லையே.
என்ன?
அங்கிள் வண்டி ஓட்டுறதே சரியில்லையே.
நீங்க பாருங்க, பிரேக் கீழே
அதான் அக்கா வெள்ளைக்கார அக்கா எப்படி போச்சுன்னா என்ன ஆகுறது? ஏன்க்கா என்னக்கா நீ? ஆ ஆமாம், அப்படியே லெஃப்ட்டு அந்த பக்கம் போய் லெஃப்ட் எடுத்தோம்னா இது வண்டியை ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு இந்த புது சென்ட்ரல் இதை ஒரு வீடியோ போடுவோம். முன்னால் வந்து Malaysia, அதாவது கேஎல்லேருந்து எல்லா இடங்களுக்கும் போகக்கூடிய பஸ்ஸு, ஜேபியாக இருக்கட்டும், கெடாவாக இருக்கட்டும், பினேங்கா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பல இடங்களுக்கு சிங்கப்பூராக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இங்கேருந்து தான் பஸ்ஸு போகும். இப்போ அந்த பஸ் ஸ்டாப்பும் வந்து ஃபுல்லாக ஒரு பில்டிங் கீழே வந்து வச்சுருந்தது. இப்போ அது எப்படியே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா டிபிஎஸ் அப்படிங்கிற இடத்துக்கு மாற்றிட்டாங்க. சுங்கை பிசி. இது வந்து துன் ரசாக் டவர் அப்படிங்கிறாங்க. இது அப்படியே ஒரு வீடியோ விடுவோம், நல்லா இருக்கு. ஆ ஆமாம், இது வந்து சைனீஸ் ஹாஸ்பிட்டல். இது யூடிசி புசாட் டிரான்ஸ்ஃபர்மேசி பண்டார். ஃபுல்லாக வந்து இப்போ பசார் சேனை வந்தாச்சு.
ஏன்
இங்கே தான் இறங்கி எடுக்க போகிறோம். ஆமாம், அங்கனே நிப்பாட்டி இருக்கு. ஆ ஆமாம், கோத்தாராயா இது ஒரு இதான் ரொம்ப ஃபேமஸானது. இன்னும் கோத்தாராயா பில்டிங்கு காம்ப்ளெக்ஸு Malaysia வில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. இப்போ தான் இது ஆயிடுச்சு.